மஞ்சளின் மகத்துவம், நிறம், சுவை, மருத்துவம் என பல மடங்கு பலன்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. மஞ்சள் உணவுப் பொருட்களின் நிறம், சுவை கூட்டியாகவும் மருந்து பொருட்களாகவும் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது அறுபது முதல் தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும் ஒரு பூண்டு வகை செடியாகவும் இருக்கிறது. இதன் இலைகள் வந்து கொத்து கொத்தாக இருக்கும். தண்டில் வந்து உள்ள முனையில இருந்து கிளைத்து வந்து மண்ணுக்குள்ளே வந்து செல்லும் நீண்ட வேர் தான் வந்து மஞ்சள் கிழங்கு. மஞ்சளில் வந்து பல வகைகள் வந்து இருக்கிறது. அவற்றில் பார்த்தீங்கன்னா ஆலப்புழை மஞ்சள் உலகிலேயே மிக சிறந்த மஞ்சளாக கருதப்படுகிறது. முட்டா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள், கரி மஞ்சள், நாக மஞ்சள், மற்றது காஞ்சி ரத்தின மஞ்சள், மற்றது குரங்கு மஞ்சள், மற்றது குட மஞ்சள், காட்டு மஞ்சள், மற்றது பாலா மஞ்சள், மர மஞ்சள், மற்றது ஆலப்புழா மஞ்சளாகவும் இருக்கிறது. முட்டா மஞ்சள் அப்படின்னுவாங்க, சற்று உருண்டையாக இருக்கும். இதை அரைத்தோ கல்லில் வந்து உரைத்தோ பெண்கள் முகத்திற்கு வந்து பூசுவாங்க. கஸ்தூரி மஞ்சளையும் வெள்ளை வெள்ளையாக வந்து தட்டையாக இருக்கும், வாசனை நிறைந்தது. இதனையும் வந்து பெண்கள் முகத்திற்கு பூசுவாங்க. விரலி மஞ்சள் நீல வடிவில் இருக்கும். இதுதான் வந்து கறி மஞ்சள் எனப்படும். மஞ்சள் தூளை உணவில் வந்து சேர்க்கிறதால வந்து வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏற்படும் நினைவு குறைபாடு, மூளைக்கு வந்து கெடுதி தரும் வந்து கிருமிகள் குறைக்கிறது. அதாவது மஞ்சள் துளை திரவ வடிவத்தில் வந்து பயன்படுத்தி வெடிகுண்டுகள் இருக்கும் இடத்தை வந்து கண்டுபிடிக்கலாம் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கண்டறிந்திருக்கிறார்கள். சாதாரண இயல்பு நிலையை வந்து திரவ மஞ்சள் ஒரு மெல்லிய படலமாக இடப்பட்டாலே ஒளிய உறிஞ்சி மிளிரும் தன்மை கொண்டதாம். புதிதாக ஒரு வீட்டில் வந்து குடி புகுறவங்க வந்து உப்பு மஞ்சள் போன்றவற்றை கடவுள் படம் முன்பு வச்சு தான் அதற்கு பிறகு பால் காய்ச்சும் வழக்கம் வந்து இருக்கிறது. புதிய ஆடை அணியும் முன்பே மஞ்சள் நீரில் வந்து தேய்த்து அதை ஆடையை வந்து வச்சு கொள்வார்கள். பொங்கல் திருநாளாக இருக்கட்டும் சரி, பொங்கல் பானையை சுற்றி மஞ்சள் செடியை காட்டுவார்கள். மஞ்சள் தூளை வந்து நீரில் நனைத்து வந்து பிள்ளையார் பிடிச்சு கூட அருகம்புல் வச்சு பிள்ளையாராக கூட வீடு விழாக்களில் வந்து வழிபடுறவங்க இல்லையா. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா திருவிழா காலங்களில் கூட உறவினர்கள் மீது மஞ்சள் நீரை வந்து தெளிப்பார்கள். உணவில் நிறம், சுவை, ஆரோக்கியம், அழகு என அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய அற்புத மருத்துவ குணம் கொண்ட பொருள் தான் மஞ்சள் என்பதும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒரு பொருள் வந்து பல பயன் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னால் இது மஞ்சள் தான். இதை வந்து சிறந்த கிருமி நாசினி என்றும் சொல்லலாம். தேங்காய் எண்ணெயில் மஞ்சளை வந்து குழைத்து காலில் வந்து பூசினாலே பாத வெடிப்புகள் நீங்கி பாதம் வந்து அழகாகும். மற்றது வந்து பாலில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை வந்து சேர்த்து குடிச்சு வந்தாலே தொடர் இருமல் வந்து சரியாகும். மஞ்சளுடன் வந்து குப்பைமேனி இலையை சேர்த்து அரைச்சி வந்து அதாவது சிரங்கு, தேமல் போன்றவற்றின் மீது நம்ம தடவி வந்தாலே விரைவில் வந்து குணமாகும். இதே போன்ற நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறதுன்னே சொல்லலாம். இப்படி வந்து வேகமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றலும் வந்து மஞ்சளுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆராய்ச்சியாளர்களும் அதை தான் சொல்கிறாங்க. இன்றைய கிறிஸ்டியில் மஞ்சளின் மகத்துவம், நிறம், சுவை, மருத்துவம் என பல மடங்கு பலன்களை பற்றி பார்த்துருந்தோம்.
இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.